குறிப்பாக இந்த DLEARNERS அப்படிங்கிற அந்த நிகழ்வு, இந்த லேப் வந்து இந்த கற்றல் குறைபாடு இருக்கின்ற குழந்தைகளை நாம் வந்து மேம்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. குறிப்பாக இந்த பள்ளி நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், விமலா பெட்டோ அவர்கள், அதே மாதிரி இந்த மேடையில் இருக்கின்ற எங்களோட DO, வருகை தந்திருக்கின்ற மைக்ரோசாஃப்ட்லேருந்து வருகை தந்திருக்கின்ற அன்பு சகோதரர் ராகேஷ் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், குறிப்பாக பெற்றோர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் பொழுது கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகின்ற விதமாக மிக அழகான அந்த பாடலை பாடியிருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் அருண் பெர்னாண்டஸ் உள்ளே நுழைந்து உள்ளே இருக்கின்ற இந்த கற்றல் முறையை பற்றி இங்கே விளக்கினார். உண்மைதான். இன்றைக்கு இது போன்ற கற்றல் குறைபாடு அப்படிங்கிறது வந்து ஏதோ நம்ம ஒரு வீடியோவில் ஒரு குழந்தையிட்ட நம்ம இன்டர்வியூ பண்ணி நம்ம கேட்டுக்கிறதுனால நாம் எதை வேறுபட்டு அந்த குழந்தையை நம்ம வந்து குறைச்சலாக பார்த்துடக்கூடாது. அதில் அதுக்கான வீடியோவும் அது அல்ல. கற்றல் குறைபாடு போது ஏன் எனக்கு பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது எனக்குமே அது இருந்திருக்கின்றது. அந்த குழந்தை சொல்கிறது மாதிரி ஒரு கொஸ்டின்கோட ஆன்சரை பார்க்கும்போது மூணு பக்கம் இருக்கா, அப்போ ரொம்ப பெருசாக இருக்குப்பா, இது அப்புறமேட்டு படிச்சுக்கலாம், ஃபஸ்ட்டு சின்ன சின்னதெல்லாம் படிச்சிடலாம்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா. அங்கேருந்தே நமக்கான குறைபாடு இருக்க தான் செய்கின்றது. ஆனால் அது இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம காட்டணும் அப்படின்னு ஆசைப்படுகிறார்கள். இந்த குழந்தைகள் அதை பயந்து அது ஒதுங்கி போய், அப்பா எனக்கு இந்த சிஸ்டமே வேணாம்ப்பா, இந்த எஜுகேஷனே வேணாம்ப்பான்னு போயிடக்கூடாது என்கிறதுக்காக அது போன்ற பிள்ளைகளை கண்டுபிடித்து அவர்களுக்கும் நமக்கான முடிந்த வரைக்கும் புது புதுதான இது போன்ற ஒரு முயற்சியின் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கும் நாம் இந்த கற்றலை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள் இந்த விளக்கை ஏற்றும் போது நம்முடைய விமலா பெற்றோர்கள் வந்து அந்த திரி என்ன அதிகமாக இருக்கின்ற திரியாக இருந்தது, அது எஜுகேஷன் சிஸ்டம். அந்த நுனியை நல்லா புழிஞ்சிட்டு அதில் பற்ற வச்சா உடனே பற்றிக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் DLEARNERS. அந்த DLEARNERS தான் இங்கே நம்முடைய அருண் பெர்னாண்டஸ் ரொம்ப அழகாக அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு வந்திருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் கல்வியாளர் கோத்தாரியோடைய கூற்று தான், to learn science is to do science என்று சொல்வார்கள். ஏதாச்சும் சொன்னால் நீங்கள் படிக்கிறதை காட்டிலும் அதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசு போய் அதை உட்காந்துடாது. ஸோ இந்த ஒரு லேப் அப்படிங்கிறது அந்த ஒரு ஒரு ப்ராக்டிக்கல் செஷன் அப்படிங்கிறது எதற்கு என்று சொன்னால், நீங்கள் தியரியை பார்த்துட்டு இன்றைக்கி கூட நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ராதாகிருஷ்ணன் அவார்டு ஒவ்வொரு டீச்சர்ஸ்க்கு முந்நூற்றி ஐம்பத்தாறு டீச்சர்ஸ்க்கு வழங்கிட்டு அங்கே உரையாற்றும் போது சொன்னாங்க, உன்னை சுயமாக எது சிந்திக்க தூண்டுகிறதோ அதுதான் சிறந்த கல்வி, அந்த கல்வி முறை தான் தமிழ்நாடு எஜுகேஷன் பின்பற்றுகிறது என்று சொல்லுகிறார். அந்த மாதிரி இப்போ இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது இவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ் டியூட்டர்ஸாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு தங்களுடைய நேரத்தை செலவு செய்து இந்த பிள்ளைகளுக்கு அதை கற்றுத்தருகிறார்கள். அங்கே ஒரு படம் இருக்குன்னு அந்த படத்தை காமிச்சு இந்த படம் என்ன சொல்லுது, உனக்கு என்ன புரியுது இதுலேருந்து என்று அந்த குழந்தைங்கள்ட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. அந்த குழந்தைகள் எல்லாம் தெரியும், நான் சொல்கிறத அந்த குழந்தை கேட்டுட்டு போகணும்னு திணிக்கிறது அல்ல இது. அந்த குழந்தைங்கள் முதல்ல அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அளவிற்கு இதை ரொம்ப அழகாக இதை வடிவமைச்சிருக்கிறாங்க. அதை உள்ளபடியே அது பெருமையாக நீங்கள் கூட உங்கள் விஷுவல் ஆடிட்டரி கினஸ்தட்டிக் டாக்டைல் அப்படிங்கிற முறையில் இந்த குழந்தைங்கள் பார்த்து புரியுவதாக இருந்தாலும் சரி, அல்லது அங்கே இருக்கின்ற அந்த போர்டில் இருக்கின்றது மூலமாக தொட்டு புரியுவதாக இருந்தாலும் சரி, இதை கண்டு தனியாக கியூஆர் கோட் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறதுலாம் ரொம்ப விளக்கமாக இங்கே நம்முடைய அருண் பெர்னாண்டஸ் அவர்கள் ஒரு வீடியோ மூலமாக அதை விளக்கி காமிச்சார். நம்மை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்கு வந்து கற்றல் குறைபாடு என்று சொல்லி சொல்லி இதை படிச்சு தான் ஆகணும் படிச்சு தான் ஆகணும் நம்ம திணிக்க கூடாது. அந்த குழந்தை சொல்லுது எனக்கு பயமாக இருக்குது, நான் சரியாக படிக்கலன்னா எங்கள் அம்மா திட்டுவாங்களோ அல்லது எங்கள் டீச்சர்ஸ் திட்டுவாங்களோ, அப்படி இருக்கவே கூடாது. கற்றலாக இருந்தாலும் சரி கற்பித்தலாக இருந்தாலும் சரி ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழலாக அது இருக்க வேண்டும். அவ்வளோதான். இந்த குழந்தைங்களை இப்போலேருந்தே நாம் வந்து இந்த சமுதாயத்தை எதிர்த்து போராடக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை வழங்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அவங்க இன்ஃபீரியராக நம்ம திங்க் பண்ணவே விடக்கூடாது. நீ சொல்கிறது கரெக்டு தான்மா, நீ சொல்கிறது கரெக்டு தான் சொல்லி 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 அவங்க போக்குக்கு போய் அதை திருத்த வேண்டியது தான். பெற்றவங்களாக இருந்தாலும் சரி ஆசிரியர்களாக இருந்தாலும் இது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டு பொறுப்பாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். ஆக இன்றைக்கு இந்த டி லேர்னர்ஸ் அப்படிங்கிறது மூலமாக பொதுவாக பாடம் சொல்லித் தரும்போது அது ஒரு வகை வகையான ஒரு சொல்லித் தருகின்ற முறை இருக்கின்றது. சொல்லித் தரும்போது ஒரு சிலர் எப்படி சொல்லித் தருவாங்கன்னா, நான் சொல்கிறத நீ கேளு அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. ஆனால் இந்த டி லேர்னர்ஸுங்கிற மாதிரி லேப் மூலமாக இப்போ நான் பார்க்கும்போது நான் தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது, அந்த சொல்லித் தருகின்ற பொழுதே உன்னுடைய சந்தேகத்துக்கான விளக்கத்தை அவங்க சொல்லிடுறாங்க. நீ திருப்பி சந்தேகம் கேட்கணுமே அவசியம் இல்லாமல் நான் சொல்கிறத நீ கேளு, இவ்வளோதான், நீ கடிச்சு பத்து படித்தா போதுங்கிறது இல்லாமல் உனக்கு இந்த டவுட் இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் இப்போ எப்படி சொல்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொசீஜர். அது ரொம்ப அழகாக இங்கே ஒரு பிஎல்பியை பற்றிலாம் சொன்னார், ரொம்ப அழகாக அந்த வடிவமைத்திருக்கின்றார். இது ஏதோ இங்கே இருக்கின்ற பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, I think இப்போ செகண்டரி சிட்டிஸில் மட்டும் ஆரம்பிச்சிருக்கீங்கிறது, இது எல்லா இடத்துக்கும் கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா இன்றைக்கி வந்து நாங்களும் நம்முடைய எங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் சார்பாக மணற்கேணி அப்படின்னு ஒரு ஆப் வச்சுருக்கோம். அந்த ஆப் is nothing but ஒரு it's open source app. யார் வேணால் அந்த ஃபோனில் நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணி வைத்துக் கொள்ளலாம். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கின்ற எந்த பாடமாக இருந்தாலும் சரி, தமிழிலிருந்து அறிவியல் வரைக்கும் இது எந்த பாடமாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கின்ற ஒரு ஒரு கஷ்டமான ஒரு ஒரு ஆன்சர்ஸ், ஒரு கஷ்டமான ஒரு தியரியை எக்ஸ்பிளைன் பண்ணணும். மேத்தமேட்டிக்ஸாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்ஸாக இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, it will be a theorem or எல்லாம், இதை ஒரு டீச்சர் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ முறையில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த குழந்தைங்க என்ன தான் கிளாஸில் நீங்கள் வந்து டீச்சர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் கற்றுக்குறீங்க அப்படின்னா கூட சில பிள்ளைங்க வந்து டவுட் கேட்கவே வெக்கப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க, பயப்படுவாங்க கேட்கறதுக்கு. இந்த மாதிரி இருக்க தான் செய்யும்.
சைக்காலஜிக்கலாக அவங்க அவங்க அஃபெக்ட் ஆகிறதுனால. ஸோ அந்த குழந்தை இந்த மணற்கேணி ஆப் மூலமாக அந்த நீங்கள் அந்த ஆப்பில் போயிட்டு ஒன்பதாவது பாடத்தில் இந்த லா பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா டூ டி டைமென்ஷனில் த்ரீ டி டைமென்ஷனில் ஒரு வீடியோவே நாங்கள் கொடுத்து அந்த வீடியோ மூலமாக டீச்சர்ஸ் பின்னாடி வாய்ஸ் ஓவர் அந்த டீச்சர்ஸை எக்ஸ்பிளைன் பண்ண எக்ஸ்பிளைன் பண்ண அந்த குழந்தைங்களை அதை கற்றுக்கொள்கின்ற ஒரு நிகழ்வை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து த்ரூ அவுட் the world யார் வேணால் அந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை கற்றுக்கலாம். ஏன்னா இது போன்ற டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இருக்கிற டீச்சர்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தமாக விதமாக பாடம் நடத்துவார். ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு இதை கூட ரொம்ப அழகாக சுலபமாக புரிய வைக்கிற மாதிரி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ இது அந்த ஸ்கூலில் இருக்கின்ற மாணவர்கள் மட்டும் பயன்பட்டால் போதாது, இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எங்கள் பள்ளி மாணவ செல்வங்கள் ஒவ்வொருத்தரும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த மணற்கேணி அப்படிங்கிற ஒரு ஆப் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். தேவைப்பட்டால் இது போன்ற டி லேர்னர்ஸ் நீங்கள் கொடுக்கக்கூடிய உங்களுடைய கரிக்குலமாக இருந்தாலும் சரி, நம்ம we can incorporate in that Manarkeni app also. ஏன்னா இன்றைக்கி நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுத்தவரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்கூல்ஸுமே ஹைடெக் லேப்ஸ் இப்போ நம்ம கொண்டு வந்துட்டோம். இந்த ஹைடெக் லேப் மூலமாக நம்முடைய அருண் ஃபெர்னாண்டஸ் போன்றவர்கள் உங்களோட கண்டென்ட் நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணணும்னு நீங்கள் விரும்பினால் கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்கூல்லையும், ஏன்னா we are talking about holistic education, we are talking about inclusive education, எல்லாத்துக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது சில நேரம் ஒரு குழந்தை வந்து ஒதுங்கி இருந்துடக்கூடாது ஒரு கிளாஸ் ரூமில். ஸோ அவர்களுக்கும் இந்த ஹைடெக் லேபை பயன்படுத்தி we can take this DLearners program also. பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, டீச்சர்ஸ் யாராக இருந்தாலும் குழந்தைகள் நம்முடைய கிளாஸ் ரூம்ஸில் இருக்கும்போது, ஏன்னா அது சொன்னாங்க பார்த்தீங்கன்னா அந்த பேரண்டல் டினைல்ங்கிறது, அவங்க நாம் நம்ம குழந்தைக்கு ஏதாச்சும் குறைபாடு இருந்துச்சுன்னா சொல்கிறதுக்கு வெக்கப்படாதீங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ஏர்லி ஸ்டேஜ் நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டோம், கண்டுபிடிக்கிறதுக்கான அவேர்னஸ் நமக்கு வந்துடுச்சு அப்படின்னாலே அந்த குழந்தைங்களை கண்டிப்பாக நம்ம மாற்றிட முடியும். அருண் ஃபெர்னாண்டஸ் தன்னையே ஒரு உதாரணமாக வைத்து சொன்னார்கள், நான் அப்படி இருந்தவன் தான் இன்றைக்கி நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி குழந்தை இருந்திருக்கேன் இந்த விஷயம் நீங்கள் நான் வருத்தப்படணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி குழந்தைகள் தான் வருங்காலத்தில் சாதிப்பார்கள் என்பதை உள்ளபூர்வமாக நம்பக்கூடியவன் நான். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்க நீங்கள் இந்த குழந்தைங்களுக்கான அந்த டி லேர்னர்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகாக இந்த ஹோலி ஏஞ்சல்ஸை சார்ந்திருக்கின்றவர்கள் இதை நல்ல விதத்தில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு டீச்சர்ஸ் டே அன்னைக்கு இது போன்ற நிகழ்வில் கலந்துக்கிறேங்கிறது எனக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்கின்றது. டீச்சர்ஸ் ஃபார் ஆல் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு இந்த டி லேர்னர்ஸ் அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறதாக நான் நினைக்கின்றேன். இதுக்கு பின்புலமாக இருந்து பணியாற்றக்கூடிய அந்த ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ், டியூட்டர்ஸ் இணையத்தில் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க முதற்கொண்டு இதை முன்னெடுத்திருக்கின்ற இதற்கு பக்கபலமாக இருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, தமிழகத்தை எப்படி நாம் முன்னேறி கல்வியை சார்ந்து எடுத்துச் செல்வது என்பதை பற்றி மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கூறியதற்கு நன்றி. மேலும் சிறப்பு விருந்தினர் திருமதி விமலா பிரிட்டோ அவர்களை சிறு உரையாற்ற அழைக்கிறேன்.
என்னோட எனது அருமை டீச்சர் எல்லாருக்கும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இன்னைக்கு I am basically a daughter of a teacher. My father was a teacher in Madurai. So என்னோட ஐடென்டிஃபிகேஷன் தான் வந்து Mister Arun, and he was expelled from many big schools, those have uh, multiple years of experience. May we can tell more more than a decades. And so என்னோட ஸ்கூலுக்கு வந்தபோது நான் அப்போ தான் அந்த ஃபர்ஸ்ட் இயர் நான் ஆரம்பிச்சிருந்தேன். அவங்க அம்மா என்னோட friend, and she was with lot of cry and you know because அந்த டைமில் வந்து அவங்க அப்பா வந்து அவங்க கிட்ட நிறைய எதிர்பார்த்தாங்க. That's the parental denial. His father was not able to accept that my son is having a some difficulties. So அவங்க வந்து என்கிட்ட வந்து சொ சொல்லி விடும் போது I also got N teachers வந்து சொன்னாங்க என்கிட்ட, he is not studying அப்படின்னு. So at that time I think he is ten years old, I think. No child வந்து எப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணுன்றது வந்து அந்த ஏஜில் வந்து எந்த சைல்டுக்குமே வந்து ஒரு அக்செப்டிங் கோலாகவே இருக்காது. ஸோ அப்படி நடக்கும் போது அதுக்கு ஏங்கிறத வந்து யாருமே வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதில்ல. We are completely complaining someone that which is not in the normal way. So அப்போ நான் வந்து அவரை கூப்பிட்டுட்டு வந்து என்னோட ரூமில் வச்சு I asked him to write one to ten. So that time he was not able to write O N E one. Then I call all the teachers. Then see, the child is not able to, இப்போ நமக்கு வந்து ஒரு ஹிந்தி தெரியலன்னா ஹிந்தியில் ஒன் டு டென் எழுதுனாலே எழுத தெரியாது. அப்படிதான் வந்து ஒரு சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும் போது, so then I call all my pediatrician and in whatever that the people those are having a more experience. அப்போ தான் வந்து இந்த மாதிரி there is a learning disabilities and learning difficulties in everybody. Uh, Minister சொன்ன மாதிரி everybody has a learning difficulties. So அது வந்து நமக்கு வந்து நமக்கே தெரியறதில்ல. So everybody has a different kind of a learning system also. சிலருக்கு வந்து விஷுவல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், பார்த்தா நல்லா கற்றுக்குவாங்க. சிலர் கேட்டால் நல்லா கற்றுக்குவாங்க, சிலர் வந்து செஞ்சு பார்த்தா நல்லா கற்றுக்குவாங்க. So everybody is even normal child, normal people நம்ம சொல்கிற எல்லாருக்குமே அந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. சிலருக்கு சில விஷயங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் இந்த பிள்ளைங்களுக்கு நான் ப்ராப்ளம் நான் பார்க்க மாட்டேன், because they have strength in different things. So thank you Arun, I am so proud that which I've done something which is making uh, someone to do much, much bigger way.
For sharing the, uh, you know, the DLearners founder, his story uh, from a teacher who has identified him at an early age. Yes. Um, at last, I would like to invite Father Jerry, the director, DLEARNERS, to give his vote of thanks.
இந்த சமூகம் ஆசிரிய பணியை ஆண்டவனுக்கு அருகாமையில் வைத்திருக்கிறது. அதனால் தான் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகிறது. அருமையான இந்த நாளில் இந்த மண் ஆசிரியர்களை நினைவு கூறுகின்ற நாளில் எல்லாருக்குமே தாயும் தந்தையும் நினைவில் இருப்பார்கள். அதற்கு அடுத்தபடி நினைவில் விட்டு நீங்காதவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் தான். அதை யாரும் மறுக்க முடியாது. எனவே கல்வி அமைச்சர் அமைச்சரை இங்கே இருக்கிற பொழுது நான் எழுதி இயற்றி அமைத்த நான்கு வரிகளை தமிழகத்தில் இருக்கிற அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும், என்னை இதுவரை பயிற்றுவித்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அர்ப்பணிக்கிறேன். நினைவுகள் மறைவதில்லை, உறவுகள் பிரிவதில்லை, இவர்களது சேவைகள் சொன்னால் முடிவதில்லை. கனவிலும் நனவிலும் நீங்காது தஞ்சம், இம்மையும் மறுமையும் மாற்றாத பந்தம். மறக்குமா நெஞ்சம் மறையுமா சொந்தம், அகிலமே சொல்லும் இவர்களின் நேசம். நெஞ்சை விட்டு என்றும் நீங்காது எங்கள் ஆசிரியர் பாசம், நெஞ்சை விட்டு என்றும் நீங்காது எங்கள் ஆசிரியர் பாசம். நினைவுகள் மறைவதில்லை, உறவுகள் பிரிவதில்லை, இவர்களின் சேவைகள் சொன்னால் முடிவதில்லை. ஒரு கைத்தட்டல் கொடுத்துறோம் ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும். பகுத்தறிவு பகலவன் பெரியார் இப்படி சொல்கிறார்: நன்றி என்பது பயனடைந்தவர்கள் காட்ட வேண்டிய கடமை, உதவி செய்பவர்கள் எதிர்பார்ப்பது சிறுமை குணமாகும் அப்படின்னு சொல்றார். அருமையான இந்த நாளில் என்னை ஆசிரியர் தினம் தினமாக இருந்தும் கல்வி அமைச்சர் பல பணிகளுக்கு இடையில் இங்கு வந்து இந்த DLEARNERS மிகப்பெரிய அறிவாளிகள், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், ஸ்டீவ் ஜாப்ஸ், எவ்வளவு பெரிய ஆட்கள், ஸ்டீபன் ஸ்பீல்பர்க், பெரிய பெரிய ஆளுமைகள் இந்த உலகத்தை ஆட்டி படைத்திருக்கிறார். இந்த தமிழகத்திலிருந்து இவர்கள் வர வேண்டும். சோம்பேறிகள், முட்டாள்கள், படிக்க தெரியாதவர்கள் என்று இந்த உலகம் அவமானப்படுத்துகிற இந்த பிள்ளைகள் தமிழகத்திலிருந்து புறப்பட்டு அவர்களை எப்படி நெறிப்படுத்துவது, இது எவ்வளவு முக்கியம். இவ்வளவு பெரிய அறிவாளிகளை முட்டாள்னு சொன்னா அவெல்லாம் பெரிய சமூக விரோதி ஆயிடுவான், அவங்களை சரியா கவனிக்காட்ட. அதுதான் என்னுடைய பயம். என்னுடைய பெரிய பயம் என்னன்னா, அஞ்சுல ஒண்ணு இப்படி இருக்குன்னு வைங்களேன், அவங்கள வந்து உதாசீனப்படுத்திட்டோம்னா அவர்கள் சமூகத்துக்கு மேல கோவப்பட்டாங்கன்னா தாங்க முடியாது. எனவே இதை உணர்ந்து தனது நேரத்தை செலவழித்து மிகவும் அற்புதமாக தமிழகத்தில் கல்வியை மேம்படுத்த வேண்டும் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற அடலேறு அஞ்சாத சிங்கம், அற்புதமான இளைஞ இளைமை துடிப்போடு இயங்குகின்ற அமைச்சர் அவர்களுக்கு எங்கள் அனைவரது சார்பிலும் DLEARNERS சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பணி சிறக்கட்டும், எல்லா வழிகளும் இயற்கை உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்தபடியா எல்லா எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கூட அதை சரி என்று சொல்லி புரிந்து கொண்டு செய்வது மிகப்பெரிய ஒரு பண்பு. அதிகாரம் கையில் வந்துவிட்டால் அனைவரையும் ஆட்டி படைக்க வேண்டும் என்கிறது இயல்பாக மனிதர்களுக்கு உள்ளது. ஆனால் அதிகாரம் என்பது பணி சேவை செய்வதற்கு என்பதை சிந்திக்கிற சொற்ப பேர் தான். அதுல அருள் சகோதரி ரோசி ஜோசப் அவர்களை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அவர்கள் தான் இங்க இந்த கேம்பஸுக்கு தலை. அந்த தலையில கனம் இல்லை, அதனால அவர்கள் அன்போடு அரு கருணையோடு இந்த பணிக்கு கதவுகளை திறந்து விட்டதற்காக அவர்களுக்கு ஒரு கரவொலியோடு நன்றி சொல்வோம். தலைமை தலையசைத்தாலும் கூட அதை எடுத்து செய்ய வேண்டுவது என்பது கடினமான பணி. எந்த ஒரு தலைமை ஆசிரியருக்கும் போஷனை முடிக்கணும், ஸ்டாண்டர்டை கூட்டணும், இவ்வளவு தலைவர்களுக்கு மத்தியில அது எல்லாத்துக்கும் அது எல்லாம் பணிதான். ஆனா இது சிறப்பான பணி, சீரிய பணி, உயர்வான பணி, உன்னதமான பணி. இதன் மூலம் மிகப்பெரிய த ஆளுமைகளை உருவாக்கலாங்கிறது அவங்களுக்கு தெரியும். ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கே. நானே அவங்கள்ட்ட சொன்னேன், அருண்டையும் சொன்னேன். எனவே இந்த பணியை சிறப்பாக அற்புதமாக கரம் பிடித்து இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அருள் சகோதரி சேவியர் மேரி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கரவொலியோடு சொல்வோம். திருமதி விமலா ஆல்பர்ட் அவர்கள் எப்பவுமே எல்லா வாழ்க்கையில சில காலகட்டங்களில் சில நேரங்களில் சில மனிதர்கள் வந்து சிலதை செய்வார்கள். அவர்கள் தவிர்க்க முடியாதவர்கள். அதை வந்து இயற்கை நிர்ணயம் செய்யும். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள் கடவுள் கருணை காட்டி இவர்களை பயன்படுத்தினார். கடவுள் நேராக வருவதில்லை, மனிதர்கள் வழியாகத்தான். அப்படி விமலா அவர்கள் இந்த அருணை, ஏய் இதுதானா, நீதானா, அது இதுதானா பிரச்சனை அப்படி சொல்லலன்னு வைங்களேன், இன்னைக்கு அருண் இங்க இல்லை. அதனால அந்த மகத்தான மகேசன் பணியை செய்த திருமதி விம் விமலா ஆல்பர்ட் அவர்களுக்கு என் நெஞ்சு எங்கள் நெஞ்சு நிறைந்த நன்றி தெரிவித்துக் கரவொலியோடு.
ராகேஷ் குமார் அவர்கள். ராகேஷ் வந்து பெரிய உருவத்துக்காரர், ஆனா அதை விட பெரிய மனசுக்காரர். அவர் வந்து இந்த இந்த பணியினுடைய மிகப்பெரிய ஒரு தூண்களின் ஒருவன் சொல்லலாம். பெரிய உயர்ந்த உள்ளம், சிரித்த முகம், சிந்திக்கின்ற ஆளுமை, ஒரு காரிய அது அவ்வளவு அருணை விட அதிக ஆர்வமாக இந்த பணியில் இருக்கிறேன்னு சொன்னா அவர் ராகேஷ் தான். எனவே ராகேஷனுடைய பணி தவிர்க்க முடியாத பணி. அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி கரவொலியோடு, பலத்த கரவொலியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக திரு ஞானசேகர் அவர்கள், Global A I Solutions Architect Microsoft அவர்கள். மிக எளிமையான ஒரு மனிதர், இனிமையான ஒரு மனிதர், அமைதியாக மைக்ரோசாஃப்ட் மாதிரி அவர் ரொம்ப சாஃப்ட்டு, அவர் ரொம்ப மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஆள். அந்த கம்பெனி சரியான ஆளை தான் போட்டிருக்குது. எனவே அவரோட பணி அற்புதமான பணி. மிக நுணுக்கங்களோடு இந்த பணியை உயர்ந்து நிறுத்த வேண்டும் என்று அவரும் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவரது பணிகளை மறக்க முடியாது. அனைவரின் சார்பிலும் அவருக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் கரவொலியோடு. ஒரு கல்வி, ஒரு பக்க எந்த பணியாக இருந்தாலும் சரி, அதிலும் குறிப்பாக கல்வி பணி, அகக்கண்களை திறக்கின்ற பணி, இருளை விரட்டி ஒளியை ஊற்றுகின்ற பணி, அமைச்சர் தலைமையில் இருந்தாலும் கூட அதை எடுத்து செல்லுகின்ற பணி வந்து பலருடையது. அதில் இங்கே டிஇஓ இருக்கிறார். அந்த மாதிரி இவர்கள் தான் நின்று ஆணையிடு தலைவா அம்பனம் பாய்கிறேன்னு சொல்லி தலைவன் தலைவன் ஆணை எடுக்கிற பொழுது அதை எடுத்து செல்கிறவர்கள். எனவே DO அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இறுதியாக இந்த நேரம் இங்கு வந்து அமர்ந்து இந்த நிகழ்வு சிறப்பாக நடப்பதற்கு யார் யாரெல்லாம் என்னென்ன வழிகளெல்லாம் உதவி இருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் உங்கள் பாதம் பணிந்து எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இந்த நாள் மிக வரலாற்று ஏடுகளில் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நாளாக நான் கருதுகிறேன். இதன் இயக்குனர் என்கிற முறையில் அமைச்சர் மிக தெளிவாக இதை புரிந்து வைத்திருக்கிறார், இதன் முக்கியத்துவத்தை புரிந்து வைத்திருக்கிறார். அதனால தமிழ் கூறும் இந்த நல்லுலகில் இந்த குறைபாடு உள்ள குழந்தைகள் மிகப்பெரிய சாதனையாளர்கள், தமிழகத்தின் மூலை முடுக்குகளில் இருக்கிறவர்களும் கண்டறியப்பட்டு அவர்கள் மூலம் இந்த தமிழ் சமூகம் மிகப்பெரிய உயர்வையும் உன்னதத்தையும் அடையும் என்கிறத கனவு நனவாகும் என்பது எனக்கு மனதுக்கு தெரிகிறது. அதற்கு அமைச்சர் அவர்களின் கரம் மிக உறுதியாக இருக்கும். இந்த தேசத்திற்கு தமிழகம் முதன்மை மாநிலமா மாநிலமாக மற்ற மாநிலங்கள் இதை பின்பற்றும் என்பதை நான் இன்று சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். இன்று டி லேப் அப்படிங்கிற
லேப் திறக்க வந்த மாண்புமிகு தமிழக கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ஒரு டீச்சர்ஸ் டேயை வச்சு இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஷியல் லேர்னர்ஸை பற்றி ஒரு அக்கறை எடுத்து திரு அருண் அவர்கள் வந்து இந்த லேபை இனாகுரேட் பண்ணுறதுக்கு என்னை அழைத்ததற்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அதாவது ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியல் லேர்னர்ஸ் இருக்கிறாங்கங்கிறத வந்து எனக்கு உணர்த்தியவர் வந்து திரு அருண் அவர்கள் தான். எனக்கே வந்து அவர் தான் ஆசிரியர் நான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒவ்வொரு விஷயத்துல இருந்தும் நாம் கற்றுக்கொள்வது தான் வாழ்க்கையில் கற்று கற்றல். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கம் அக்ராஸ் பண்ணும், நிறைய பேர் நம்மளை கம் அக்ராஸ் பண்ணுவாங்க. அதுல வந்து நம்ம என்ன கத்துக்கிறோம், அது மூலம் மற்றவங்களுக்கு என்ன கற்றுத்தர்றதுக்கோ இல்லை மற்றவங்களுக்கு வந்து அதை அந்த அறிவை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கோ உதவுறதுக்கு வந்து நம்ம நம்மளுடைய மனதை வந்து விசாலமாக வச்சுக்கணும். இந்த டீலேர்னர்ஸ் பத்தி நான் சொல்லணும்னா every learners are different. So டீலேர்னர்ஸுங்கிற ஒரு டிஃப்ரென்ஷியல் லேர்னர்ஸுங்கிறது வந்து தாண்டி எவ்ரி லேர்னர்ஸ்ல இருக்கிற differential acceptance, strength and weakness, இது வந்து எம்பிஏல வந்து ஸ்வாட் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. So strength, weakness and threat and ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லிட்டு. So everywhere, every one, every human being மட்டும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அது த்ரெட்டும் இருக்குது, அது ஹியூமன் பீயிங்க்கு தாண்டி இயற்கைக்கும் இருக்குது, இயற்கையினால நமக்கும் இருக்குது. ஸோ வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நம்ம அதாவது ஹியூமன் லைஃப்ங்கிறது very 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 limited time. அந்த லிமிட்டட் டைமில் நம்ம எப்படி நமக்காக மட்டும் வாழாமல் மற்றவங்களுக்காக வாழணுங்கிறது வந்து definitely it's very very important. அதை வந்து எல்லா லேர்னர்ஸும் வந்து லேர்ன் பண்ணணுங்கிறது என்னோட தாழ்மையான விருப்பம். நன்றி, வணக்கம்.
என்னோட பேர் நிவேதா. நான் டி லேர்னர்ஸில் தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஹோலி ஏஞ்சல் ஸ்கூலில் நம்ம DLEARNERS LAB வந்து இனாக்ரேட் பண்ணியிருக்கோம். என்னைக்கு இனாக்ரேட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு, அதாவது ஃபிஃப்த் செப்டம்பர் டீச்சர்ஸ் டே அன்னைக்கு. டீச்சர்ஸ் டே அன்னைக்கு நம்ம இனாக்ரேட் பண்ணுறதே ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா Teachers Day is a time where we celebrate teachers. அப்படி இருக்கும்போது டீச்சர்ஸ் பண்ணுற அந்த நோபலான ஒரு ப்ரொஃபஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த D learn DLEARNERS LAB. So இந்த லேப்ல பார்த்தீங்க அப்படின்னா லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னு சொல்கிற சேலஞ்சஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இங்கே வந்து கிளாஸஸ் இருக்கும். எப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரெமிடியல் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது V A K T, visual, auditory, kinesthetic and tactile, இந்த மாதிரியான மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி சில்ட்ரனுக்கு டீச் பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக ஒரு கான்செப்ட் வந்து கிராஸ்ப் பண்ணிப்பாங்க. அதனால அவங்களால அவங்க அகாடமிக்கலாக கோப் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம ஸ்கூலும் இந்த லேபும் சேர்ந்து நம்ம கைகோர்த்து இருக்கும்போது சில்ட்ரன் வந்து கண்டிப்பாக ஹோலிஸ்டிக்காக டெவலப் ஆவாங்க. ஸோ இந்த லேப் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா ஸ்கூல்களையும் இந்த மாதிரி லேப் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்குது. Thank you.